தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாங்காட்டில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயில் வாட்டி வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் தண்ணீர் பந்தல்கள் திறந்து வைக்க அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இதையடுத்து மாங்காடு அடுத்த பட்டூர் கூட்டுசாலை சந்திப்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மருத்துவர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அவர் ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இதில் ஏராளமான பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், வெள்ளரிக்காய், தர்பூசணி, மோர் உள்ளிட்ட பல்வேறு பழ வகைகள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் ஏராளமானோர் ஆர்வமுடன் பழங்கள் மற்றும் குளிர்பானங்களை வாங்கி சென்றனர். அது மட்டுமின்றி கோடை காலத்தில் மண்பானையில் தண்ணீர் ஊற்றி வைத்து அனைவரும் குடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் அனைவருக்கும் மண்பானைகளும் வழங்கப்பட்டது. மேலும் சுகாதாரமான முறையில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் கையுறைகள் அணிந்து பழங்கள் மற்றும் குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இதில் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.